Hi, hello, welcome back to Zoology Talks. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு டாபிக் தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது வேறு ஒன்றும் இல்லை, ரீசண்டாக மார்ச் 17 ஒரு கோவையை சார்ந்த ஒரு பாம்பு பிடி தன்னார்வலர் பாம்பு தீண்டியதால் இறந்துட்டார் இல்லைங்களா? ஸோ அதை பற்றின ஒரு டீட்டெயிலான பர்ஸ்பெக்டிவ், ஸோ அதுக்கு பின்னணியாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள், அப்புறம் ஜென்ரலாக ஸ்னேக் பற்றின ஒரு அவேர்னஸ், ஸ்னேக் வெனம் பற்றின அவேர்னஸ், ஸ்னேக் பைட் ஆச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பற்றிய டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷன்ஸை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுற்றுச்சூழல் சார்ந்த அவேர்னஸ் கடந்த பல ஆண்டுகளாகவே நம்மளுக்கு இடையில இருந்தால் கூட இந்த பாம்புகள் பற்றிய ஒரு விழிப்புணர்வு நமக்கு நிறைய பேருக்கு இல்லாமலே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பற்றி தொடர்ந்து பல இயற்கை ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், தன்னார்வலர்கள், சொசைட்டியில் அதாவது சமூகத்தில் இருக்க மக்களிடையே, அதுக்கப்புறம் வந்து பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே சில விழிப்புணர்வு கூடுகை எல்லாம் நடத்தி இது மூலமாக பாம்புகளை பற்றின விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்திகிட்டு இருக்காங்க. நமக்கு தெரியும், நம்மளோட வீடியோஸ்லேயே கூட நம்ம வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பாம்பு அப்படிங்கிறது மற்ற இந்த பயோஸ்பியரில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா உயிரினங்கள் போல் அதுவும் ஒரு உயிரினம் தான். அதை பார்த்து நாம் பயந்து நடுங்க வேண்டிய தேவை இல்லை அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா பாம்போட உணவு நாம் கிடையாது, மனிதர்கள் பாம்போட உணவு கிடையாது. அதனால எந்த கட்டத்துலையும் அது நம்மளை தாக்கி நம்மளை உண்றதுக்கு முயற்சி பண்ணுது. அதனால் நம்ம அதை பார்த்து பயந்து ஒதுங்கி இருக்கணும், அது ரொம்ப வந்து கொடூரமான விலங்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன் அப்படின்னா பாம்போட அந்த நஞ்சு அல்லது விஷம் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு பொக்கிஷம் மாதிரி. அந்த பொக்கிஷம் எதுக்கு அப்படின்னா அதோட உணவை தேடிக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு அடிப்படையான விஷயம். நச்சுத்தன்மை கொண்ட பாம்புகளை பொறுத்த வரைக்கும் அதோட உணவை தேடி அதை பிடிச்சி அந்த உணவை செயலிழக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே அத்தியாவசியமான ஒரு விஷயம்தான் அதோட நஞ்சு. அதை வந்து அனாவசியமாக அதுக்கு உணவே இல்லாத ஒரு உயிரினத்தை மேலே செலுத்தி அதை வீண் பண்ணுறதுல பாம்புகளுக்கு தேவை இல்லை. அப்போது எப்போ அந்த நஞ்சை வந்து நம்ம மேலே செலுத்துது, எப்போ பாம்பு நம்ம மேலே நஞ்சை செலுத்தும் அப்படின்னா அதுக்கு அதோட உயிருக்கு ஆபத்து வருது, அதாவது அதுக்கு ஒரு த்ரெட்டனிங் வருது, அதை வந்து நம்ம கொல்ல போகிறோம், அதை அடிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பயம் வரும்போது ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசமாக தன்னை தற்காத்து கொள்கிற முயற்சியாக தான் பாம்பு மனிதர்களை அட்டாக் பண்ணுது, சரிங்களா? ஸோ இந்த அவேர்னஸை வந்து பல இயற்கை ஆர்வலர்கள் தொடர்ந்து பண்ணதோட விளைவாக இப்போ வந்து பாம்புகளை வீடுகளில் பார்த்தா கூட உடனே வந்து தீயணைப்புத்துறையினருக்கு தொடர்பு கொள்கிறதோ இல்லை பாம்பு பிடிக்கக்கூடிய தன்னார்வலர்களுக்கு தொடர்பு கொண்டு இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கு ஒரு பாம்பு வந்திருக்கு, வந்து பிடிச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இந்த அவேர்னஸ் போய் ரீச் ஆனது ஒரு விதத்தில் ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருந்தால் கூட, இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தின சிலரே இந்த விழிப்புணர்வுக்கு உடன்பாடு இல்லாத மாதிரி நடந்துக்கிட்டது தான் இந்த மாதிரியான ஒரு மரணம் நடக்கிறதுக்கு ஒரு பின்னணியாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இந்த சந்தோஷ் அப்படின்னு சொல்லக்கூடிய கோயம்புத்தூர் வடவள்ளியை சார்ந்த பாம்பு பிடி தன்னார்வலர் கடந்த 15 ஆண்டுகளுக்கு மேலாகவே நிறைய பாம்புகளை பிடித்து வனப்பகுதியில் கொண்டு போய் விட்டுருக்கிறாரு. இதில் நிறைய விஷப்பாம்புகளும் இருக்குது. கிட்டத்தட்ட 7000த்திற்கும் அதிகமான பாம்புகளை அவர் வந்து பிடிச்சு ரெஸ்கியூ பண்ணி கொண்டு போய் வனப்பகுதியில் விட்டுருக்கிறாரு. ஸோ அப்போ அந்த அளவுக்கு அவருக்கு வந்து ஸ்னேக் ஹேண்ட்லிங் வந்து ரொம்ப இலகுவாக இருந்திருக்கு. இயல்புலேயே மற்ற உயிரினங்கள் மேலே ஒரு ஈடுபாடு கொண்டவராக அவற்றை வந்து பாதுகாக்கணும், பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சிறு வயது முதற்கொண்டே அவருக்கு இருந்திருக்குது. இந்தியன் கோப்ரா நிறைய முறை பிடிச்சிருக்கிறாரு. ராஜநாகத்தையே வந்து இவர் பிடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இவருமே நிறைய ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு போய் நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாரு. அதாவது பாம்போட நேச்சர் என்னென்ன, என்ன மாதிரியான விஷப்பாம்புகள் என்னென்ன, அந்த 4 பிக் ஸ்னேக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இந்தியாவில், அந்த 4 பாம்புகள், அதை பற்றின அவேர்னஸ் அதெல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறார். நிறைய பாம்பு சார்ந்து வாசிக்கக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. இவருக்கு இந்த எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட்டது அப்படிங்கிறது ஒரு பெரிய வருத்தத்திற்குரிய விஷயம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு தெரியும் பாம்புகளோட நேச்சர் வந்து ஒரு மனிதர் வந்து நம்மளை அட்டாக் பண்ண போகிறாங்க, நம்மளை வந்து அதை கொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சூழலில் தான் வந்து அது பாம்பு தீண்டுதுன்னு சொல்கிறாங்க. இப்போ பாம்பு பிடி ஆர்வலர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதை நம்ம பார்த்து சீறி வருதோ இல்லை நம்ம மேலே டச் பண்ணிருச்சுனாலோ இமீடியட்டாக அதுக்கான அந்த முதலுதவியை போய் அவங்க எடுக்கிறதுல எந்த தயக்கமோ எந்த சுணக்கமோ காட்டக்கூடாது. ஏன் அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த பிக் 4 அப்படின்னு சொல்லக்கூடிய 4 நச்சுத்தன்மை கொண்ட பாம்புகளில் 2 முக்கியமான விதமான நச்சுத்தன்மை இருக்குது அப்படிங்கிறாங்க. என்னென்னா நியூரோடாக்சின்ஸ் அண்ட் ஹீமோடாக்சின்ஸ். இதில் இந்த கோப்ரா நல்ல பாம்பு இல்லை, அது நாகப்பாம்பு, அதுக்கப்புறம் வந்து காமன் கிரைட்டுன்னு சொல்லக்கூடிய கட்டு விரியன், இது ரெண்டுலேயுமே வந்து நியூரோடாக்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய நரம்பு மண்டலத்தை செயலிழக்கக்கூடிய நஞ்சு இருக்குது. அதை தான் நியூரோடாக்சின் சொல்கிறாங்க. அதே போல் மிச்சம் 2 பாம்பான சுருட்டை விரியன், அதுக்கப்புறம் கண்ணாடி விரியன், இது ரெண்டுலேயும் வந்து ஹீமோடாக்சின் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளோட சர்க்குலேட்டரி சிஸ்டமை, ரத்த மண்டலத்தை வந்து தாக்கக்கூடிய அந்த நஞ்சு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுலேயும் எது வந்து ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நியூரோடாக்சின்ஸ் தான். ஏன்னா அதாவது நம்மளோட நர்வஸ் சிஸ்டத்தை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக செயலிழக்க வச்சிட முடியும். நியூரோடாக்சின்ஸ் வந்து இருக்கிறதுலே ரொம்ப அதிக வீரியம் கொண்டது. ஒரு மெக்கானிசம் ஆஃப் ஆக்ஷன் ரொம்ப ஸ்பீடாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நம்மளோட ஃபர்ஸ்ட் எய்ட் எடுத்துக்கணும். ஸோ இவருமே வந்து இவருக்கு வந்து கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர் பகுதியில் இருந்து ஒரு கால் வந்திருக்கு ஒரு வீட்டில் இருந்து. அப்போது சரின்னு சொல்லிட்டு இவர் ரெஸ்கியூ பண்ண போயிருக்காரு. அப்படி ரெஸ்கியூ பண்ண டைமில் வந்து பாம்பு இவரை கடிச்சிருக்கு. ஆனால் இவரோட அந்த ஏர்லியர் எக்ஸ்பீரியன்ஸை வச்சுட்டு இந்த பாம்பு சில சமயம் மெயினாக நல்ல பாம்போட காரணம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது எடுத்தோடனே வந்து வெனம் இன்ஜெக்ட் பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு பொய் கடி கடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க, ட்ரை பைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கடிக்கும், ஆனால் அதுக்குள்ளே வந்து விஷத்தை செலுத்தி இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ட்ரை பைட்டு வந்து யூஸ்வலாக பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா தான் வந்து அது ஆக்சுவலாக வந்து வெனம் வந்து இன்ஜெக்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இதை நம்ம வந்து எந்த அளவுக்கு இந்த ப்ராபபிலிட்டி இருக்குது, இது it may vary from a snake to snake. ஒரு கோப்ராலே அந்த இடத்துல இருக்கிற கூட்டம், அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனை பொறுத்து அந்த பாம்போட நேச்சர் ஆஃப் பைட் கூட மாறலாம் இல்லைங்களா. இவருக்கு அது கடிச்சிருக்கு. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, அது ஒரு ட்ரை பைட் அப்படின்னு நினச்சிட்டாரு. ட்ரை பைட் அப்படின்னா வெனம் வந்து உள்ளார அதை இன்ஜெக்ட் பண்ணல, நார்மலாக தான் பைட் பண்ணியிருக்கு. ஏன்னா இது மாதிரி இவருக்கு ஏர்லியர் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும் போல தான் அந்த ஒரு நினப்பில் இவர் அந்த ரெஸ்கியூ பண்ண ஸ்னேக்கை கொண்டு போய் வனப்பகுதியில் ரிலீஸ் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போய் கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அவருக்கு வந்து அந்த சிம்டம்ஸ்லாம் இருக்குது. நரம்பு மண்டலத்தை தாக்கக்கூடிய விஷம் கொண்டது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா இந்தியன் கோப்ரா பொறுத்த வரைக்கும். அப்போ அவர்களுக்கு கண் இமை மூட முடியாது, சுவாசிக்கிறதுல பிரச்சனை வரும். ஏன்னா அது இம்மீடியட்டாக ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை வந்து ஸ்டாப் பண்ண வைக்கும், லங்ஸ் சுருங்கி விரிகிற தன்மை குறைஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் சிம்டம்ஸ் வரவும் இவர் பக்கத்தில் இருக்க ஆரம்ப சுகாதார மையத்தை போய் இவரும் இவர் மனைவியும் போய் பார்த்துருக்குறாங்க. அப்போது அங்கே வந்து இவருக்கு விஷமுறிவு ஊசிகள் வந்து போட்டிருக்கிறாங்க. அங்கேயும் அந்த ஏன்னா இவர் காலம் கடந்து போயிருக்காரு. ஏன்னா ஸ்னேக் பைட் பொறுத்த வரைக்கும் அந்த கோல்டன் ஹவர் 60 மினிட்ஸ் அதுவே ரொம்ப அதிகபட்சம் தான். ஏன்னா இந்த மாதிரி நியூரோடாக்சின் வகையான பாம்புகள் வந்து தீண்டிச்சு அப்படின்னா நமக்கு 30 மினிட்ஸ்ன்றது ரொம்ப குரூஷியல். ரொம்ப இம்மீடியட்டாக நம்ம வந்து போய் ஆக்ட் பண்ண வேண்டிய ஒரு காலகட்டம். அரை மணி நேரத்துக்குள்ளார நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனை போய் ரீச் பண்ணி அதுக்கான ஃபர்ஸ்ட் எய்ட் கண்டிப்பாக எடுத்துடணும். ஈவன் நான் வெனமஸ் ஸ்னேக்ஸ் வந்து கடிச்சிச்சுன்னா கூட அதையும் நம்ம அலட்சியப்படுத்திடக்கூடாது, முதலுதவி எடுத்துக்கணும் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே நிறைய பேர் பாம்பு கடிச்சு இறக்குறத விட பாம்பு கடிச்சிருச்சுன்ற பயத்தில் இறக்குறவங்க தான் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எந்தளவு உண்மை நமக்கு தெரியாது. பட் இந்த பயமே வந்து அந்த வெனம் வந்து நம்ம பாடியில் ஃபாஸ்ட்டாக சர்க்குலேட் ஆகிறதுக்கு, ஃபாஸ்ட்டாக போய் ரீச் ஆகிறதுக்கு வந்து ஒரு இதாக ஒரு கேட்டலிஸ்ட்டாக ஆக்ட் பண்ணுது. அப்போ நம்ம அந்த படபடப்போ அந்த பிளட் ப்ரெஷர் அதிகமாகும் போது சர்க்குலேஷன் ஃபாஸ்ட்டாகி அந்த வெனம் வந்து ஃபாஸ்ட்டாக வந்து பாடியில் கலந்துரும். அதனாலவே அந்த விஷமுள்ள பாம்போ விஷம் இல்லாத பாம்போ இம்மீடியட்டாக போய் ரீச் ஆகிடும். ஸோ இவர் வந்து அந்த ஆரம்ப சுகாதார மையத்துக்கு போனப்போ அவருக்கு ஒரு 10 விஷமுறி ஊசி போட்டதாக சொல்லப்படுது. அதில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத பட்சத்தில் இம்மீடியட்டாக அரசு மருத்துவமனைக்கு கொண்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஐசியூவில் வந்து வச்சு அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. அங்கே ஒரு 20 இன்ஜெக்ஷன்ஸ் வந்து ஆன்டிவெனம் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்புறமும் அவரை வந்து அந்த டேஞ்சர் ஜோன்லேருந்து அவரை வந்து மீட்டு கொண்டு வர முடியாமல் மார்ச் 19ஆம் தேதி இரவு இறந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் நம்ம வந்து புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த தன்னார்வலர்கள், இயற்கை ஆர்வலர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு முறை பாம்பு பிடிக்கும் போதும் அதை முதல் முறை பிடிக்கிற மாதிரியான அந்த பயமும் அந்த பொறுப்புணர்வோடு வந்து பிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், இந்த பாம்பு பிடி வீரர்கள் பாம்பு பிடி வீரர்கள்னு ஒரு ஹைப் கொடுத்து நிறைய இளைஞர்கள் வந்து இந்த பாம்பு பிடிக்கிறது வந்து ஒரு கெத்து, இது வந்து நமக்கு வந்து ஒரு ஃபேம் தரும் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் கூட சில பேருக்குள்ளார வருது. இயல்புலேயே அவங்களுக்கு ஆர்வம் இருந்தால் கூட இதுக்கான முறையான பயிற்சின்னு ஒன்று எடுத்துக்கணும். இதுக்கு தேவையான முன்னேற்பாடுகள்னு சிலது இருக்குது. நம்ம வந்து ஹேண்ட் க்ளவ், அதுக்கப்புறம் லெதர் ஷூஸ் போட்டுக்கணும்னு சொல்கிறாங்க, நல்லா திக்கான கிளாத்ஸ் போட்டுக்கணும்னு சொல்கிறாங்க, அந்த ஸ்னேக்கை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஹூக்ஸ் அண்ட் பேக்ஸ் எல்லாம் இருக்கணும்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசண்டாக 2-3 இயர்ஸ் முன்னாடியிலேருந்தே நிறைய பேர் இறந்துட்டுருக்காங்க. அதில் உமர் அலின்னு கடலூர் நெல்லிக்குப்பத்தை சார்ந்த ஒரு பாம்பு பிடி தன்னார்வலர் இப்படி தான் அது அந்த இன்சிடெண்ட் ரொம்பவே சோகமானது. அந்த வீட்டிலேருந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கால் பண்ணியிருக்காங்க, இவருக்கும் கால் பண்ணியிருக்காங்க, உமர் அலிக்கும் கால் பண்ணியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. ரெஸ்கியூ பண்ணி பாட்டிலில் வந்து அடைச்சிட்டாங்க, ஒரு பிளாஸ்டிக் பாட்டிலில். இவர் வந்து கொடுங்க நான் கொண்டு போய் வந்து ரிலீஸ் பண்ணிடுறேன், ஃபாரஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி அதை வாங்கி அதை அவர் வச்சுருந்த ஒரு பாட்டிலில் மாற்றும் போது அந்த இந்த பாட்டிலேருந்து இந்த பாட்டில் போகும்போது அவரை கடிச்சிருக்கு. ஸோ நம்ம இந்த மாதிரியான ப்ராப்பரான எக்யூப்மெண்ட்ஸ் இல்லாமல் அப்படியே வந்து ப்ளைனாக க்ளவ்வோ எந்த ஒரு நமக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் எதுவுமே இல்லாமல் ப்ரிகாஷனரி ஸ்டெப்ஸ் எதுவுமே எடுக்காமல் ஒரு பொறுப்பு இல்லாத தனம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்னேக் அப்ரோச் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். இனியும் இந்த வீடியோஸ் பார்த்துட்ருக்கவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாருமே பாம்பெல்லாம் எனக்கு பயம் கிடையாது, பயம் தேவையில்லை, பட் அதை நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க, இதை நீங்கள் பிடிக்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான பயிற்சி இருக்கணும், அதை பற்றின அவேர்னஸ் இருக்கணும். ஒரு வேளை பாம்பு கடிச்சிருச்சுன்னா நான் எப்படி என்ன நான் வச்சுக்கணும், ஒருத்தரை பயப்படாமல் பதட்டப்படாமல் இருக்கணும், எத்தனை மணி நேரத்துக்குள்ளார நம்ம போய் ஒரு அரசு மருத்துவமனையை போய் ரீச் பண்ணிடணும், இந்த மாதிரியான எந்த ஒரு பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லாமல் நான் ஒரு கெத்துக்காக எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுறதுக்கு, அட்டென்ஷன் சீக்கிங்காக சிலர் பண்ணுறதா கேள்விப்படுறோம். அதெல்லாம் வந்து இந்த புரிதல் இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு உயிர் வந்து விலை மதிப்பு இல்லாதது. நாம் பண்ணுற ஒரு சின்ன மிஸ்டேக்னால டோட்டலாக வந்து நம்மளை நம்பி இருக்கவங்களும் நம்ம சங்கடத்தில் விட்டுட்டு போவோம். இப்போ இந்த சந்தோஷ் அவர்கள் வந்து அவருக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதில் ஒரு பெண் குழந்தை வந்து மாற்றுத்திறனாளி அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இவங்களுக்கு இதில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்குது, அதனால் பண்ணுறாங்க. பட் இவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு நிதி உதவி கூட கிடைக்கிறது கிடையாது நிறைய நேரங்களில். இவங்களுக்கு அதில் ஒரு ஆர்வம் இருக்குது, வாலண்டியராக தான் போய் பண்ணுறாங்க. இருந்தால் கூட கவர்மெண்ட் வந்து ப்ராப்பராக அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் அந்தந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி தன்னார்வலர்களுக்கு ப்ராப்பரான அவேர்னஸ் அண்ட் ட்ரைனிங் அவங்களுக்கு கொடுத்து அவங்களுக்கான பாதுகாப்பு உபகரணம், அவங்களுக்கான ஒரு மெடிக்கல் டீமு, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டைம் அவங்க வந்து ஸ்னேக்கை ரெஸ்கியூ பண்ணும்போது அதுக்கான ஒரு நிதி உதவியோ, இல்லை ஒரு வேளை இவங்களுக்கு இந்த மாதிரி உயிருக்கு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷன், இந்த மாதிரி ரெஸ்கியூ டைமில் இறந்து போயிடுறாங்கன்னா அதுக்கான அவங்க ஃபேமிலிக்கான ஒரு நிதி உதவி, இதெல்லாம் வந்து அவங்க ப்ராப்பராக வழங்கணும். இந்தியாவில் மட்டும் கிட்டத்தட்ட வந்து 10 லட்சம் மக்கள் வந்து பாம்பு கடினால் பாதிக்கப்படுறதாகவும், அதில் கிட்டத்தட்ட 58,000 பேர் வந்து இறந்து போகிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ நம்ம எவ்வளோ தான் வந்து ஒரு ட்ரைன்டு ப்ரொஃபஷனலாக இருந்தால் கூட நமக்கு இந்த பாம்பு கடிச்சிச்சுன்னா இது இத்தனை டைமுக்குள்ளார நம்ம போய் அதுக்கான ஃபஸ்ட் எய்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அவேர்னஸோ, இல்லை அதை வந்து ஒரு ரொம்ப லெத்தாஜிக்காக எடுத்துக்கிட்டு ரொம்ப அலட்சியப்படுத்தினாலோ நம்மளோட உயிரே போகிற அளவுக்கு ஒரு சீரியஸ்னஸ் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் தொடர்ந்து நடக்கக்கூடிய இந்த பாம்பு பிடி தன்னார்வலர்களோட மரணம் நமக்கு வந்து எடுத்து சொல்லிகிட்டே இருக்குது. அதனால் இதை டேக் it for கிராண்டடாவோ இதை வந்து ரொம்ப டேக் it ஈஸியாகவே எடுத்துக்கிட்டு நம்ம கடந்து போகிறது சரியாக இருக்காது. பாம்புகளை பாதுகாக்கிறது எப்படி எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதே அளவுக்கு நாம் ரெஸ்பான்சிபிளாக ஆக்ட் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டண்டானது. இப்போ அந்த சந்தோஷ் அப்படிங்கிறவரோட ஃபேமிலி ஒரு பக்கம் அஃபெக்ட் ஆனால் கூட இவர் இயற்கை சார்ந்து, இந்த சுற்றுச்சூழல் சார்ந்து, பாம்புகளை சார்ந்து விழிப்புணர்வை தொடர்ந்து ஏற்படுத்திக்கிட்டே இருந்தவர். இவர் ஒரு ரோல் மாடலாக மாணவர்கள் மத்தியில் இருந்திருக்கிறாரு. அப்போ மாணவர்கள் இப்போ இந்த செய்தியை கேள்விப்படக்கூடியவங்களுக்கு என்ன ஒரு நியூஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆகுது, இதை பற்றி இவ்வளோ அவேர்னஸ் க்ரியேட் பண்ணார், அவரையே பாம்பு கடிச்சு இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு இது வரும்போது மறுபடியும் அவங்க மைண்டுக்குள்ளார நம்ம க்ரியேட் பண்ண அவேர்னஸ் எல்லாமே வாஷ் அவுட் ஆகிடும். பாம்புகளை வந்து நம்ம அடித்து கொல்றது தப்பு கிடையாது அப்படின்னு. பாம்போட ரோல் என்ன நம்ம ஃபுல்லாக பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ இது எவ்வளோ, பாம்பு மட்டும் இல்லை, எந்த ஆர்கானிசமாக இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு எக்காலாஜிக்கல் ரோல் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதுக்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோடு நம்ம அந்த ஒர்க்கை பண்ணும்போது இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்காமல் நம்மளால் தடுக்க முடியும். ஸோ இதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்.
இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க please do subscribe and share Zoology Talks channel with your friends and family members. Thanks for வாட்சிங்.